போடு மோடியின் அடுத்த குறி இதுதான். பதறும் பாகிஸ்தான், நேரு செய்த தவறை சரி செய்யும் மோடி. சுதந்திர இந்தியாவின் தீர்க்க முடியாத பிரச்சனையாக ஜம்மு காஷ்மீர் விவகாரம் இருந்தது. அப்பிரச்சனை பிரதமர் மோடியின் மேற்பார்வையால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அதிரடி நடவடிக்கையால் 2019ஆம் ஆண்டு தீர்க்கப்பட்டது. இன்று அம்மாநிலம் இந்தியாவின் பிற வளர்ச்சியடைந்து வரும் மாநிலங்களுக்கு இணையான பொருளாதார வளர்ச்சியை பார்த்து வருகிறது. குண்டுமழை பொழிந்த அப்பகுதியில் அமைதி காற்று வீசி வருகிறது. அதேபோல் பாக் எனப்படும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியையும் இந்தியா எப்பொழுது மீட்கும் என்ற கேள்வியும் அனைவரது மத்தியில் இருந்து வருகிறது. இந்நிலையில் காஷ்மீர் முழுவதும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்று நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 25வது ஆண்டு நிகழ்வு டெல்லியில் நடைபெற்றது. அதில் மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய ஜெனரல் துஷார் மேத்தா, காஷ்மீர் முழுவதும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்று அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பகிரங்கமாக கூறியிருக்கிறார். ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்க எந்த எல்லைக்கும் செல்ல மத்திய அரசு தயாராக இருக்கிறது. தற்போது பாகிஸ்தானில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அதனால் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வசிக்கும் மக்களும் பொருளாதார நெருக்கடியில் தவிக்கின்றனர். அந்த பகுதி மக்கள் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கின்றனர். அப்பகுதி நிச்சயமாக இந்தியாவுடன் இணையும். இவ்வாறு அவர் பேசினார். இதுகுறித்து மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியதாவது: 370வது சட்டப்பிரிவை நீக்க முடியாது என்று பலரும் கூறினர். இதை வைத்து காங்கிரஸ் வாக்கு வங்கி அரசியலை மட்டுமே செய்தது. ஆனால் பிரதமர் மோடியின் ஆட்சியில் 370வது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டது. இனிமேல் எவராலும் 370வது சட்டப்பிரிவை மீண்டும் கொண்டுவர இயலாது. இதேபோல ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கவும் மத்திய அரசு தயாராக இருக்கின்றது. இந்த லட்சியத்தை நோக்கி படிப்படியாக முன்னேறி வருகிறோம். கடந்த 1947ஆம் ஆண்டில் இந்தியா விடுதலை பெற்றது. அன்று நேரு மற்றும் ஜின்னாவின் தனிப்பட்ட விருப்பங்கள் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் என இரு நாடுகள் உதயமாகின. முன்னாள் பிரதமர் நேரு தன்னை அமைதியின் தூதர் என்று கருதி கொண்டார். ஆனால் அவரது பல்வேறு தவறுகளின் விளைவுகளை நாம் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பிரிவினையின் போது இந்திய ராணுவம் மிர்பூரை சென்றடைந்தது. அப்போது ராணுவத்தின் தரப்பில் 2 நாட்கள் மட்டுமே அவகாசம் கோரப்பட்டது. ஆனால் திடீரென சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உருவானது. இந்த பிரச்சனையை நேரு ஐநா சபைக்கு கொண்டு சென்றார். அதுதான் மிகப்பெரிய பிழை. அதனால் இன்று வரை ஆக்கிரமிப்பு காஷ்மீரை உரிமை கோர முடியாமல் இருக்கிறது. காஷ்மீர் முழுவதும் இந்தியாவுக்கே சொந்தம். எனவே ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இருந்து பாகிஸ்தான் வெளியேற வேண்டும். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் எப்போது இந்தியாவுடன் இணைக்கப்படும் என்பதை என்னால் உறுதிபட கூற இயலாது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியால் மட்டுமே ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டு இந்தியாவுடன் இணைக்க முடியும் என்பதை உறுதியுடன் கூற முடியும் என இவ்வாறு அமைச்சர் ஜிதேந்திர சிங் பேசினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.